குற்றம் நடந்தது என்ன? தம்ப்நெயில் பார்த்து தெரியாம வந்ததாங்க உங்க குத்தம் உங்க வீடியோக்கு அப்படின்னு உங்க மைண்ட் வாய்ஸ் கேக்குது. ஓகே, அது இல்ல. Welcome to Kaja Kalviyagam. இந்த வீடியோல நீங்க என்ன கத்துப்பீங்க அப்படின்னா DNAFingerprinting. அதாவது இந்த வீடியோல தெரிற மாதிரி ஒரு கிரைம் சீன் நடந்துருச்சுங்க, சரியா? அந்த கிரைம் சீன்ல முதல்ல அவர் ஃபிங்கர் பிரிண்ட் மட்டும் இருக்கான்னு பார்ப்பாங்க. பட் நீங்க ஏதாவது மூவிலையோ இல்லாட்டி வெப் சீரிஸ்லயோ பார்த்திருப்பீங்க, அப்பார்ட் ஃப்ரம் ஃபிங்கர் பிரிண்ட் இப்பெல்லாம் Police என்ன செய்யும், they will collect for some samples, some hair ஃபாலிகல்ஸோ இல்லை பிளட் ஸ்ட்ரெயின்ஸோ இல்லை வேற ஏதாவது எவிடன்ஸ் இருக்கான்னு தெரியும். சார், இந்த ஹேர் ஃபாலிக்கல் பிளட்டை வச்சு எப்படி குற்றவாளியை கண்டுபிடிப்பாங்க? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ரைட். ஸோ இந்த ஃபிங்கர் பிரிண்ட்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு unique பேட்டர்ன் இருக்குங்க. But what about D N A? இந்த பிளட் சாம்பிள் இருக்க டிஎன்ஏ எப்படி என்ன பேட்டர்ன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we have certain satellites, right? Micro satellites, mini satellites அப்படின்னு சொல்லிட்டு சில நம்ம டிஎன்ஏல சில ரீஜன்ஸ் இருக்கும், ரைட்? அந்த regions very very unique. Even you are monozygotic twins, நீங்க ஒட்டி பிறந்த ரெட்டையர்களா இருந்தா கூட உங்களுக்கு வேற வேற டிஎன்ஏ இருக்கும், சரிங்களா? டிஎன்ஏ லைட்டா மாற்றங்கள் இருக்கும். எப்ப டிஎன்ஏ ஒண்ணு போல இருக்கும் அப்படின்னா க்ளோன் பண்ணா மட்டும்தான், சரியா? அது போக எல்லாருக்குமே டிஎன்ஏ unique தான். அது நான் சொன்ன மாதிரி இந்த சேட்டலைட் ரீஜன்ஸ் வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கும், ரைட்? இந்த கிரைம் சீன்ல பாருங்க, நமக்கு எவிடன்ஸ் கிடைக்குது. நான் சொன்ன மாதிரி சேட்டலைட்ஸ் வந்து ரிப்பீட்ஸ், லைக் ஏடி ஏடி ஏடினா அதே ஏடிஏசி ஏடிஏசி அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த ரிப்பீட்ஸ் அப்படியே போயிட்டே இருக்கும், சரிங்களா? ஹோப் you understand நான் சொல்ற ரிப்பீட்ஸ். அது மாதிரி டுவெல் ரிப்பீட்ஸ் சிக்ஸ்டீன் ரிப்பீட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது யாருக்கு மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்பாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி பண்றாங்க சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். Polymerase chain reaction. நம்ம டிஎன்ஏ ரெட்டை மடங்கு ஆயிட்டே இருக்கும், டபுள் ஆயிட்டு இருக்கும். அந்த டபுள் ஆகிறதுக்கு மெத்தட் தான் டிஎன்ஏ ரெப்ளிகேஷன். இது ஆர்டிஃபிஷியலா பண்ணா அது வந்து பாலிமரேஸ் செயின் ரியாக்ஷன். இந்த பாலிமரேஸ் செயின் ரியாக்ஷன் பத்தி தனியா unique வீடியோ போடுறோம், அதுல பாருங்க. இப்போதைக்கு நம்ம DNAFingerprinting focus பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி பிசிஆர் பண்ணி they will run agarose gel electrophoresis. ஒரு ஜெல்ல கேஸ்ட் பண்ணுவாங்க. அது மாலிகுலர் வெயிட் பேஸ் பண்ணி அந்த டிஎன்ஏ சாம்பிள்ஸ் ரன் ஆகும். ஸோ அதன் அடிப்படையில கிரைம் சீன்ல கிடைச்சதும் சஸ்பெக்ட்ல எந்த சஸ்பெக்ட்டுக்கு அந்த டிஎன்ஏ சாம்பிள்ஸ் மேட்ச் ஆகுதோ அந்த சஸ்பெக்டை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. So that's all about D N A fingerprinting. Thank you for listening.